ஏ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா புனித சூசையப்பர் தேர் திருவிழா கொடியேற்றத்தை பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் புனித சூசையப்பர் தேர் திருவிழா ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கைஸ், ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை மாலை வந்து அஞ்சு முப்பதுக்கு தான் வந்து கொடியேற்றம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த சர்ச்சு எங்கே இருக்குன்னா சாமராஜநகர் டிஸ்ட்ரிக்ட், அனூர் தாலுக், மாட்டள்ளி அண்ட் ஒட்டர்தொட்டி வில்லேஜில் தான் இருக்குது. தேரோட டெக்கரேஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு. கொடியேற்றினதுக்கப்புறம் வந்து தேர் வந்து கோயிலை சுற்றி ரவுண்டு வந்ததுக்கப்புறம் கொடியேற்றம் வந்து நிறைவடையும். ஸோ நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து தேரில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து தேர் வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் கொடியேற்று வந்து அஞ்சு முப்பதுக்கு வந்து அஞ்சரைக்கு வந்து கொடியேற்றம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ கொடியேற்றம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வந்து தேர் வந்து ரவுண்டு வந்ததுக்கப்புறம் கொடியேற்றம் நிறைவடையும். திருவிழாவுக்கு வந்து சர்ச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இப்போ டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. கொடியேற்றினதுக்கப்புறம் தேர் தூக்க வந்து தேர் டெக்கரேஷன்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து கொடியேற்றம் வந்து உடனே தேர் வந்து சர்ச்சை வந்து சுற்றும். சுற்றினதுக்கப்புறம் கொடியேற்றம் நிறைவடையும். சர்ச்சோட உள்ள டெக்கரேஷன்லாம் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. நீங்களே பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கொடியேற்றம் ஸ்டார்ட் ஆக போகுது. கொடியேற்றத்துக்கான கொடியெல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. ஸோ கைஸ், மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒம்பது முப்பது மணிக்கு ஜெபமாலை தேர் பவனி இருக்குது. ஸோ கைஸ், திருவிழா டேட்டு வந்து நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு திருவிழா திருப்பலி. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வந்து வீட்டுத்தல் தேர் நடைபெறும். இரவு ஒம்பது மணிக்கு ஊரை சுற்றி பெரிய தேர் பவனி வரும்.
கொடியேற்றம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஃபாதர் வந்து கொடியேற்றுவார். இன்னும் சில வினாடிகள் கொடியேற்றம் ஸ்டார்ட் ஆகும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவா. உம் அடியார்களும் எம் தாயுமாகிய புனித கன்னி மரியாளை அவருடைய கணவராகிய புனித யோசேப்பை நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாய் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம்
விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு
தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் நாங்கள் மன்னிப்பது
செய்வோரை போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருளிருந்த மரியே,
தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எங்கள் காவல்
மங்களங்கள் என்று சொல்லி இங்கு பாடுவோம்.
மகுட முடி புனைந்த மல்ல கோத்திரமாதவ எங்க காவலாம் சூசை தந்தை.
நாங்களும்
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோட்கள் யாவும் நீ குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் திருமகனாகிய புனித இயேசு வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெரும் மகிழ்வோடும் உமக்கு செல் நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றார்
ஆமென்.
மன்றார். ஆண்டவரே, உம்முடைய திருமகனாகிய புனித சூசையப்பருடைய திருவுருவம் தாங்கிய தேரை நிறைவாக ஆசீர்வதிப்பீர். இது பவனி வரும் இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக. எல்லாம் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.
விண்ணில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர். இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் தூய
எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். போந்திய பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்று உம்முடனே பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. சிறப்பாக மழைக்காகவும் நமது பங்கில் தொ- தொழில் வளர்ச்சிக்காகவும் வ- விவசாயிகளுக்காகவும் மன்றாடுவோம். முதலாவது ஒளியின் பேருண்மை, இயேசுவின் திருமுழுக்கின் போது தூய ஆவியார் இறங்கிய வேளை இவரே என் அன்பார்ந்த மைந்தர் என்ற குரல் கேட்டது. நாமும் நாம் பெற்ற திருமுழுக்கினால் இறைவனின் பிள்ளைகளாகவும் வாழும் வரத்தை கேட்டு ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும்.
முதலில் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும்.
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்